வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, டிடியால் கதறியலும் சகோதரி கடைசியில் என் மடியிலே கை வச்சிட்டீங்களே, ஐயோ இப்படி ஆகி போச்சே, கதறி எழுதும் பிரியதர்ஷினி அவங்க. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். vijay டிவியில் பல ஆண்டுகள் தொகுப்பாளினியாக இருந்தவங்க தான் திவ்யதர்ஷினி என்கிற டிடி. vijay டிவியில் ஒளிபரப்பாகும் எல்லா நிகழ்ச்சியும் பெரும்பாலான டிடி தான் தொகுத்து வழங்குவாங்க. தொகுப்பாளர்களின் அதிக மக்கள் செல்வாக்கு பெற்றவங்களும் டிடி அவங்க தான். இப்படி பல நிகழ்ச்சிகளை பல ஆண்டுகளாக நின்று கொண்டு தொகுத்து வழங்கியதால் காலில் ஏதோ ஒரு கோளாறு ஏற்பட்டு இப்போது டிடி எந்த நிகழ்ச்சியும் தொகுத்து வழங்காதனும் சேரில் அமர்ந்து கொண்டுதான் செய்து வராங்க. அதுவும் பெரிய பெரிய பட்ஜெட் படங்களில் இசை வெளியீட்டு விழாவை மட்டுமே டிடி அவங்க தொகுத்து வழங்கி வராங்க. தன்னுடைய வேலையை செய்து சரியான முறையில யாருக்கும் பாதகம் இல்லாம தொடர்ந்து அவங்களுடைய பணியை சிறப்பாக செய்து வராங்க டிடி என்கிற திவ்யதர்ஷினி அவங்க. இந்த நிலையில டிடிக்கு திருமணமாகி மாமியார் மற்றும் கணவருடன் பிரச்சனை காரணமாக விவகாரத்து பெற்று தனியே வாழ்ந்து வராங்க. இதற்கிடையே திடீரென டிடியின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவருடன் ஒருவர் இருக்கும் சில புகைப்படங்களை வெளியிட்டு வைரலாகி வந்தன. அதை பார்த்த ரசிகர்கள் ஒருவேளை டிடி அவங்க இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள போகிறாங்களா, பெரிய தொழிலதிபரா என்றெல்லாம் பேசி வந்தாங்க. இதுக்கு டிடியும் அவருடைய சகோதரியும் குடும்பத்திற்கு பெரிய ஷாக்கிங்காக இருந்தது. ஏனெனில் டிடியுடன் இருப்பது அவரது சகோதரியின் மகன். வெளிநாடு நிகழ்ச்சியில் செல்லும் போது தனக்கு உதவியாக தன் அக்கா மகனை அழைத்து சென்றுவிடும் டிடி இதை குறிப்பிட்டு பேசிய பயில்வான் ரங்கநாதன், கடைசியில் அக்கா மகனை டிடியுடன் தொடர்பு படுத்திட்டீங்களா, இதை கேட்டு டிடியின் அக்காவான பிரியதர்ஷினி கதறி எழுது என்றெல்லாம் பயில்வான் அவர்கள் கூறியிருக்காங்க. பயில்வான் ரங்கநாதன் தொடர்ந்து நிறைய திரைப்பிரபலங்களை வச்சு தேவையில்லாம கேவலமான ஒரு விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டே வராரு. இவங்க இவங்களோட தொடர்பு இருக்காங்க என்று நெகட்டிவான கமாண்டுகள்லாம் தன்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக அந்தரங்க விஷயத்தை பத்தி சொல்லிட்டு வராங்க. இதனால் நிறைய பிரபலங்கள் காது கேட்காம இருந்துட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.